வணக்கம். சமீபமாக இப்போ dengue fever அப்படின்றது அதிகமாக வந்து மக்கள்கிட்ட வந்து பரவிக்கிட்டு இருக்குது. இது கடந்த காலத்திலேயே நம்ம அந்த dengue ஃபீவருக்கு வந்து பார்த்திங்கன்னா பப்பாளி இலை சாறு அப்படின்றது ரொம்ப அருமையாக நமக்கு வந்து பயன்பட்டுச்சு அப்படின்றது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். இந்த பப்பாளி இலை சாறை சாப்பிட்றதுல தான் நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் இருந்துச்சு. இந்த பப்பாளி இலை சாறை சாப்பிடாம நம்ம டெங்கை சரி செய்ய முடியுமா அப்படின்னா அதுக்கு எளிமையான ஒரு சோர்ஸ் இருக்குது. நாங்கள் செய்யக்கூடிய பாதகூசா மருத்துவத்தின் மூலமாக இப்படி ஒரு ஆய்வு பண்ணி பார்க்கப்படும் பொழுது ரொம்ப ஈஸியாக இந்த டெங்குலேருந்து வெளியே வந்தாங்க மக்கள். எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, பப்பாளி இலை சாறு ஒரு 4 இலை 6 இலை பிடிங்கிக்கோங்க. அதை பப்பாளி இலை ஜூஸ் ஆக்கிக்கங்க. இப்போ பண்ணும் பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா இதோட சில இன்க்ரீடியன்ஸை கலந்து ஜூஸ் ஆக்குங்க. அது கொஞ்சம் பெட்டராக இருக்குது, ரொம்ப வேகமாக ரிசல்ட் இருக்குது. என்ன அப்படின்னா, கரிசலாங்கண்ணி இலை ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறம் வேப்பலை ஒரு கைப்பிடி, கீழாநெல்லி கிடைச்சதுன்னா கீழாநெல்லி இலை ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சள் பொடி ஒரு 2 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன்லேருந்து 4 ஸ்பூன் வரைக்கும் போட்டுக்கலாம். போட்டுட்டு எல்லாம் அரைச்சிக்கோங்க. இதெல்லாம் அரைச்சா எப்படி இதை சாப்பிட்றது அப்படின்லாம் பயப்படவே தேவையில்லை, குடிக்கவே வேணாங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம என்ன பண்ணணும்னா, ஒரு டப்பு நம்மளுடைய காலை போய் வாஷ் பண்ணுற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டப்பு எடுத்துக்கோங்க. அதில் வந்து சுடுதண்ணி ஊற்றிக்கிங்க, ஹாட் வாட்டர் ஊற்றிக்கங்க. இந்த ரெடி பண்ண இந்த ஜூஸை கொண்டு வந்து அதில் ஊற்றிடுங்க. 2 காலையும் தூக்கி உள்ளே வச்சுருங்க. காலை வாஷ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, 5 நிமிஷத்துலேருந்து 20 நிமிஷத்துக்குள்ள இந்த பப்பாளி இலை சாறினுடைய டேஸ்ட்டு, கரிசலாங்கண்ணியினுடைய டேஸ்ட்டு, கீழாநெல்லியினுடைய டேஸ்ட்டு, மஞ்சள் பொடியினுடைய சுவை, இவை அனைத்தும் கலந்து நம்மளுடைய நாக்குக்கு வருங்க. சிலர் இந்த தொண்டை பகுதியிலேயே வந்து உணர்வாங்க, ஒரு மாதிரி வந்துட்டு ஒரு கமரம் அப்படின்னா தொண்டை வரைக்கும் வந்துருச்சு. தொண்டை வரைக்கும் வந்தாலே போதுங்க, நீங்கள் வந்து எந்திரிச்சிடலாம். இதே போல் தினம்தோறும் நம்ம அடுத்த நாள் அடுத்த நாள் பண்ணிட்டு வரும் பொழுது நம்மளுடைய தொண்டையை தாண்டி நாக்கு வரைக்கும் வந்துடும். ஒரு 3 நாள்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாற்றம் இருக்குது. நம்ம மீண்டும் பிளட் ரிப்போர்ட் எடுத்து பார்க்கப்படும் பொழுது பிளேட்லெட்ஸ் கவுண்ட்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே இன்க்ரீஸ் ஆகிருக்குது. dengue ஃபீவர்லேருந்து வெளியில் வர்றதுக்கு இது ரொம்ப அருமையாக சப்போர்ட் பண்ணி கொடுக்குதுங்க. இது மாதிரி போன்ற வைரஸ் ஃபீவர்லாம் வருதுன்னா நம்மளுடைய இம்யூனிட்டியை தான் இன்க்ரீஸ் பண்ணணுமே தவிர ஒவ்வொரு வைரஸுக்கும் வந்து என்ன சொல்யூஷன், மாத்திரை சொல்யூஷன் ஏதாவது இருக்கா, மருந்து சொல்யூஷன் இருக்கான்னு சொல்லி நம்ம தேடுறதை விட இது மாதிரி சில விஷயங்களை பண்ணி நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்போம், நோயிலிருந்து வெளிவருவோம்.